ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
சென்னை கோட்டை கொத்தளத்திலே கொடியேற்றி வைத்து உரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு மக்களின் மீதும் எப்போதும் அன்பும் அக்கறையும் கொண்டு நல்ல திட்டங்களை நாள்தோறும் அறிவிக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு மிகச்சிறப்பான அறிவிப்புகளை தன்னுடைய விடுதலை திருநாள் உரையில் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த உரையில் அவர் அறிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளில் ஒன்று, முதல்வர் மருந்தகம் என்கின்ற பெயரில் தமிழ்நாட்டில் மருந்து ஆளுநர்கள் பயன்பெறத்தக்க அளவில், கூட்டுறவு அமைப்புகள் பயன்பெறத்தக்க அளவில் 1000 மருந்தகங்கள் தமிழ்நாட்டிலே முதற்கட்டமாக திறக்கப்படும். குறிப்பாக நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம் போன்றிருக்கக்கூடிய நோய்களாலே பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள் அவற்றுக்கு உரிய மருந்துகளை பெறுவதிலே அதிக அளவு அவர்களுக்கு பணச்செலவு ஏற்படுகிறது என்பதை கருத்திலே கொண்டு அவர்களுடைய அந்த சுமையை குறைக்கக்கூடிய வகையில் மிக குறைந்த விலையில் அந்த மருந்துகள் பொது பெயர் வகை, அதாவது ஜெனரிக் மெடிசன் என்கின்ற வகையிலே, பிராண்டடாக இல்லாமல் ஜெனரிக் மெடிசன் என்கின்ற வகையிலே அந்த மருந்துகள் குறைந்த விலையிலே கிடைப்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த மருந்தகங்களை அமைப்பதற்கு அவர்கள் இன்றைக்கு அறிவிப்பினை செய்திருக்கிறார்கள். இது பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய அதே வேளையில் பலருக்கும் வேலைவாய்ப்பினை உருவாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அறிவிப்பாக இந்த அறிவிப்பு அமைந்திருக்கிறது. அதேபோல முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தினுடைய அடிப்படையில் தாய்நாட்டிற்காக தங்களுடைய இளம் வயதை முழுவதும் இராணுவ சேவையிலே கழித்து நம்முடைய நாட்டை காக்கக்கூடிய பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய முன்னாள் படைவீரர்களுடைய பாதுகாப்பான வாழ்க்கையை உறுதி செய்யக்கூடிய வகையில் முதல்வரினுடைய காக்கும் கரங்கள் என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் அடிப்படையிலே முன்னாள் படைவீரர்கள் தொழில் தொடங்குவதற்காக ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் வரை வங்கிகள் மூலமாக கடனுதவி பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். இந்த கடன் தொகையில் 30% அதற்கு மானியமாக, மூலதன மானியமாக அதற்கு வழங்கப்படும். 3% வட்டி மானியமாக வழங்கப்படும் என்கின்ற சிறப்பான அறிவிப்பையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தொழிலை தொடங்குவதற்கு நம்முடைய முன்னாள் படை வீரர்களுக்கு உரிய திறன் பயிற்சி வழங்குவதற்கும் அவர்களுக்கான மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குவதற்கும் உரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த 2 ஆண்டுகளில் 400 முன்னாள் இராணுவத்தினர் படைவீரர்கள் பயன்பெறத்தக்க அளவில் 400 கோடி ரூபாய் மதிப்பில் ஏறத்தாழ 120 கோடி ரூபாய் மூலதன மானியம், அதே போல் 3 விழுக்காடு வட்டி மானியமும் சேர்த்து இதற்கு வழங்கப்படும் என்பதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் தியாகிகளுடைய ஓய்வூதியம் வழங்குவதிலே விடுதலை போராட்ட வீரர்களுக்கு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர ஊதியம் 20,000-லிருந்து 21,000 வழங்கக்கூடிய சிறப்பான அறிவிப்பு. விடுதலை போராட்ட தியாகிகளுடைய குடும்பங்களுக்காக வழங்கக்கூடிய அந்த மாதாந்திர உதவித்தொகை 11,000-லிருந்து 11,500. அதே போல் வீரபாண்டிய கட்டபொம்மன், சிவகங்கை மருது சகோதரர்கள், முத்துராமலிங்க விஜயரகுநாத சேதுபதி ராமநாதபுரம் மன்னர், கப்பலோட்டிய தமிழர் வஉசி போன்ற மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீரர்களுடைய வழித்தோன்றலுக்கு வழங்கக்கூடிய மாதாந்திர சிறப்பு ஊதியம் 10,000 ரூபாயிலிருந்து 10,500 ரூபாயாகவும் வழங்கப்படும் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். அண்மையிலே நடக்கக்கூடிய கேரள மாநில பேரழிவு நாம் எல்லாம் அறிந்ததே. அதை ஒட்டி தமிழ்நாட்டினுடைய மலைப்பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் ஆகிய மலைநிலப் பகுதிகளில் இயற்கை இடர்பாடுகள் குறித்த ஒரு முழுமையான ஆய்வுகளை உருவாக்குவதற்கு, ஆய்வு செய்வதற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பினை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆக மிகச் சிறப்பான அறிவிப்புகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய இன்றைய விடுதலை திருநாள் உரையிலே தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
சார், ஆளுநருடைய தேநீர் விருந்தில பொறுத்தளவுல திராவிட கழகம் வந்து புறக்கணிப்பதாக தெரிவிச்சிருக்கு. அரசுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
அரசின் சார்பிலே இந்த நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்களுடைய அழைப்பினை அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அவருடைய தேநீர் விருந்தினை கலந்து கொள்ள வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்களுக்கு, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அரசின் சார்பிலே மாண்புமிகு ஆளுநர் அவர்களுடைய அழைப்பினை ஏற்று அந்த விருந்திலே நாங்கள் கலந்து கொள்வதாக முடிவு செய்திருக்கிறோம்.
சார்,
அந்த விருந்திலே பங்கேற்கிறோம்.
தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் அதிகமா இருக்கு. பள்ளிகளுக்கு அருகில் தமிழகத்துல போதைப் பொருள் புழக்கம் அதிகமா இருக்குன்னு ஆளுநர் நேற்று அறிக்கையில சொல்லியிருக்காரு.
சார்,
இதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அவர்
ஆளுநர் இத்தகைய நிலைப்பாடுகளை தெரிவிக்கும்போது அதற்கான விளக்கங்கள் அவ்வப்போது அமைச்சர்களாலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கருத்துக்கள் என்பது வேறு, அரசினுடைய நிலைப்பாடு என்பது வேறு.
பிரிவினைகள் ஏற்படுத்தக்கூடிய சித்தாந்தங்களில் திராவிட சித்தாந்தமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், திராவிடம் என்பது பிரிவினை சித்தாந்தம்.
ஆளுநரோடு இத்தகைய கருத்தியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே மாறுபட்ட கருத்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. ஆனால் ஆளுநர் என்கின்ற அந்த பதவியின் மீது, அந்த பொறுப்பின் மீதும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெரும் மதிப்பு கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசினுடைய சார்பில் அரசினுடைய நிலைப்பாடு என்னவென்றால், அவருடைய பதவிக்கு அவருடைய பொறுப்பிற்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் ஆளுநர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அழைப்பினை ஏற்று இந்த விடுதலை திருநாள் விழாவில் அவர் அழைத்திருக்கக்கூடிய இந்த தேநீர் விருந்தில் நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் அதிலே பங்கேற்கிறார்.
ஆளுநருடைய பதவி காலம் முடிந்தும் ஆளுநர் நீடிக்கிறார் அப்படின்றதா உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதெல்லாம் கடந்துதானே இப்ப நீங்க தேநீர் விருந்துல கலந்துக்கிறீங்க.
இல்லை, அதாவது நாங்கள் என்ன உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறோம்னு கேட்டால், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அரசியல் கருத்துக்களிலே அரசியல் நிலைப்பாடுகளிலே என்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கொண்டிருக்கக்கூடிய கருத்தியலிலே மாறுபாடுகள் இருக்கலாம், மாச்சரியங்கள் இருக்கலாம். ஆனால் ஆளுநர் பொறுப்பு என்கின்ற வகையில், ஆளுநர் பதவி என்கின்ற வகையிலே அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஆளுநர் பதவி என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷன். அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு உரிய மரியாதையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எப்போதும் அளிக்கிறார். அவர் ஒருபோதும் அளிக்க தவறியதில்லை. எனவே அந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் மாண்புமிகு ஆளுநர் அவர்களுடைய அழைப்பினை நாங்கள் ஏற்று இதிலே கலந்து கொள்வோம்.